Tamilankural YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதாவது அதாவது தேர்தல் விஷயம் இல்லை, அதை நான் சொல்கிறது, இது வேற ஒரு விஷயம். இளையராஜா பற்றி. இளையராஜா எது பேசினாலும் வந்து அது பரபரப்பு தானே. இப்போ நீதிமன்றத்தில் எக்கோ ஆடியோ நிறுவனத்துக்கும் இளையராஜாவுக்குமான ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதாவது எக்கோ நிறுவனம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் உரிய அந்த பாடலுடைய அனுமதியை, இளையராஜா இசையமைத்த பாடலுடைய அனுமதியை நாங்கள் அந்த தயாரிப்பாளர்கிட்டருந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பக்கம் என்னென்னா, சட்டத்திட்டப்படி அந்த இசையமைப்பாளருக்கு தான் அந்த உரிமை உண்டு அப்படின்னு சொல்கிறது இளையராஜா தரப்பு. இந்த விவாதத்தில், அதாவது இந்த வழக்குடைய அந்த வாதாடி அவங்க இப்போ சொல்லக்கூடிய கருத்தில் எக்கோ நிறுவனத்தின் சார்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இளையராஜா வந்து இசையமைப்பாளர் தான் மிக மிக உயர்ந்தவரா, ரொம்ப முக்கியவரா, ஆக பெரியவரா அப்படிங்கிற மாதிரி அந்த வழக்கறிஞர் வந்து ஒரு வாதாடி இருக்கிறாரு. அதுக்கு இளையராஜா தரப்பில் ஆமாம் நான் தான் மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குது. இந்த சூழலில் இளையராஜா செய்தது சரியா தவறா? ஏன்னா ஒரு படத்துக்கு இசையமைக்கும் போது அதுக்கான ஊதியத்தை, அதாவது வந்து இசையமைப்பதற்காக மட்டுமல்ல, அந்த பாடலை எழுதுகிறவங்க, அப்புறம் வந்து இந்த இசைக்கருவிகளை வாசிக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே அந்த ரெக்கார்டிங் ஸ்டூடியோ முதற்கொண்டு அத்தனையுமே தயாரிப்பாளருடைய செலவு அவர் முழுக்க கொடுத்துட்றாரு. இப்படி எல்லாமே தயாரிப்பாளர் செலவில் வச்சுட்டு எனக்கு தான் அந்த பாட்டோட உரிமைன்னு சொல்லி எந்த விதத்துலையும் நியாயமாக இருக்கும்? சட்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த சட்டமே மக்களுக்காக தானே. அப்போ அந்த சட்டத்தை எதிர்த்து தான் அந்த வழக்கே நடக்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு இந்த ஒரு சூழல் இருக்குது. இதில் பல பேர் வாய் மூடி மௌனமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னன்னா நல்லா தெரியும், தயாரிப்பாளருக்கு தான் உரிமை இருக்குன்னு. சினிமாக்காரங்களுக்கே சொல்கிறேன், Cinema தயாரிப்பாளர்களுக்கு யாருமே வாயை திறக்கவே இல்லை. ஆனால் ஒருத்தர் நிஜ ஹீரோவாக அதை பற்றி பேசியிருக்கிறார். அவர் யாருன்னா மோகன். மைக் மோகன்னா இன்னும் டக்குன்னு எல்லாருக்கும் புரியும். வெள்ளி விழா நாயகன். எத்தனையோ ஹிட் படங்களை, அது சாதாரணமாக வெள்ளி விழான்னு மட்டுமே அது இல்லை, அவருடைய சில படங்கள்லாம் வருட கணக்கில் ஓடுனதெல்லாம் உண்டு. அந்த மாதிரியான ஒரு பெரிய ஹீரோ நடுவில் ஒரு இடைவெளிக்கு அப்புறம் மறுபடி ஹரா அப்படிங்கிற படத்தில் நாயகனாக நடிக்கிறாரு. ஆனால் இதில் மைக் மோகனாக வரல, மைக் டைசன் மோகனாக வர்றாரு. அதாவது அதிரடி, துப்பாக்கி, சண்டை, பரபரப்பு காட்சிகள், அந்த டீசர்லாம் வந்து இப்போ பெரிய அளவில் வரவேற்பு பெற்று வருது வருது அது பா பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ இது விஷயம் அது இல்லை. எதுக்கு தான் வந்தேன் அப்படின்னா, மோகன் வந்து இந்த டீசருடைய வெளியீட்டு விழா இருக்குல்ல, அதில் பேசினார். அவர் பேசுகிறதுக்கு முன்னாடி பேசுனவங்கலாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, மோகன் அப்படின்னாலே இளையராஜா நினைவு வரும், இளையராஜா அப்படின்னாலே மோகன் நினைவு வரும். ரெண்டு பேருடைய அந்த ஒரு கூட்டணியில் வெளிவந்த பாடல்கள்லாம் வந்து மனசுலேயே இன்னைக்கு நிற்கிது, பல வருடங்களுக்கு முன்னால் வந்தால் கூட இன்றைக்கி நிற்கிது அப்படின்னு சொல்லலாம் பேசினாங்க. அடுத்தது மோகன் பேச வந்தார். இதை மறுத்து பேசினார். இதை மறுத்து பேசினார்னா தலைக்கணமாக இல்லை, அவர் பேசின ஒவ்வொரு விஷயமே, அதான் சொன்னேன், நிஜத்துலேயும் ஒரு ஹீரோ அப்படிங்கிற ரேஞ்சு தான் இருந்துச்சு அவருடைய பேச்சு.
இதுக்கு முன்னாடி பேசுனவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு புதிய இயக்குநர்களை வந்து அறிமுகப்படுத்திருக்கிறீங்க உங்கள் படத்தில் அப்படின்னது. அதுக்கு இவர் பதில் சொன்னப்போ சொன்னார்னா, புதுசாக வர்றவங்க பசியோடு இருப்பாங்க, வயிற்று பசி மட்டும் இல்லை, அந்த கலைத்துறை பசி இருக்கும். ஆக ஒரு கண் விழித்து அதுக்காக பாடுபட்டு அந்த ஒரு படத்தை சிறப்பாக எடுப்பாங்கன்னு நான் நம்பினேன். அது நடந்தது. அதாவது எனக்குன்னு ஒரு மார்க்கெட் வந்ததுக்கப்புறம் நான் இயக்குனரை தேர்வு செய்யக்கூடிய ஒரு சூழல் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரியானது நான் பண்ணேன். இது வந்து இறைவன் எனக்கு போட்ட பிச்சை அப்படின்னாரு அவர். இதுலேருந்து என்னென்னா அவருடைய அந்த தன்னடக்கம். அப்புறம் இன்னொன்று சொன்னார், ஒரு நான் எந்த ஒரு Cinema மேடையிலையும் பாராட்டுறது, வாழ்த்துறது, நன்றி சொல்கிறது ரெண்டே பேருக்கு தான். ஒன்று இயக்குனர், இன்னொன்று தயாரிப்பாளர். ஏன் அப்படின்னா, ஒரு கப்பலுக்கு எப்படி கேப்டனோ அந்த மாதிரி ஒரு Cinema குழுவுக்கு கேப்டன் வந்து இயக்குனர். அடுத்தது அந்த கப்பலாக இருக்கக்கூடியவர் தயாரிப்பாளர். கப்பல் இருந்தால் தான் கேப்டன், கப்பலும் கேப்டன் இருந்தால் தான் மற்ற எல்லாருமே. அதனால் நடிகரான நான் முதற்கொண்டு பாருங்கள், ஒரு வெள்ளி விழா நாயகன் அவர் சொல்கிறார், என்னால் தான் படம் ஓடிச்சு அப்படின்னு சொல்லலை. அந்த இயக்குனருடைய உழைப்பு இதுதான் படத்துடைய வெற்றிக்கு காரணம். அதே மாதிரி இப்போ இளையராஜா வந்து ஒரு மிகப்பெரிய இசைக்கலைஞர், இசைஞானி அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனாலும் அவருடைய படங்கள், அவருடைய பாடல்கள் வெற்றி பெறுவதற்கான காரணம் என்னன்னா, அவருடைய இசை ஒரு பக்கம் தேட்டரில் அது ஓடுது, அந்த காட்சிப்படுத்துதல் இருக்குல்ல, அந்த காட்சிப்படு இயக்குனருடைய வேலை, அந்த காட்சிப்படுத்துதல் தான் இளையராஜா இசைக்கும் ரசிகர்களுக்குமான ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்துது அப்படிங்கிற யதார்த்தத்தை வெளிப்படையாக சொன்னார் மோகன். இது எல்லாருக்கும் தெரியும். சினிமாக்காரங்க வந்து வெளியில் இருக்கிறவங்க பல பேர் அப்பாவித்தனமாக இருக்கலாம், இளையராஜானாலே போதும் படம் ஓடிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கலாம். அந்த மாதிரிலாம் ஒன்றும் அது கிடையாது. சில நடிகர்கள் கூட, ரசிகர்கள் கூட அப்படி நினச்சிட்டு இருப்பாங்க, தலைவர் வந்தாலே போதும், நின்னாலே போதும்னு. அப்படிப்பட்ட பெரிய பெரிய ஹீரோக்களுடைய படங்கள்லாம் தோல்வி அடைந்தையும் பார்த்துருக்குறோம். இளையராஜா இசையமைத்த படங்களை எத்தனையோ தோல்வி அடைந்தையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இதெல்லாம் தெரிந்தும் பேசுவதற்கு எந்த ஒரு சினிமாக்காரங்களும் தயாராக இல்லாத ஒரு சூழலில் மிக சாதாரணமாக, அதுவும் பணிவாக, ஒரு ஆ ஒரு ஆதிக்க மனப்பான்மையெல்லாம் அவர் பேசலை, ஒரு பணிவாக யதார்த்தத்தை அவர் சுட்டி காட்டினார். அவர் எத்தனையோ பாடல்களை இசையமைச்சிருக்கார் இளையராஜா. ஆனால் அவர் இசையமைத்த எல்லா படங்களுமே வெற்றி பெற்றுருது அப்படி இல்லை. ஒட்டுமொத்தமாக அந்த படம் வந்து ரசிகர்களுக்கு பிடிக்கணும். அதுக்கான காரணம் வந்து இயக்குனர் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அருமையாக சொல்லியிருந்தார். அதனால தான் சொன்னேன், இது வரைக்கும் யாரையும் சொல்லாத ஒரு வார்த்தையாக தான் நான் சொன்னது. ஏன்னா இவர் Cinema மட்டும் ஹீரோ இல்லை, நிஜத்துலேயும் ஒரு ஹீரோ தான் மோகன் அப்படின்னு. இதை இளையராஜாவுக்கு மோகன் வைத்த கொட்டுன்னு கூட சொல்லிக்கலாம் அப்படின்னு. ஆனால் அதை அவர் உணர்வாரா? இளையராஜாவுடைய அந்த ஒரு மொட்டை தலையில் அந்த கொட்டு அதை உணரக்கூடிய அளவுக்கு, ஏன்னா அது முடியலன்னா டக்குன்னு கொட்டு தெரியும். ஆனால் முடிக்கு கீழே உள்ளார இருக்க பாருங்க அவருடைய மூளை, அது எதையுமே உள்வாங்காது. இளையராஜா இசையில் ஓகே தான், மற்ற விஷயங்களை உள்வாங்காது. ஆனால் இந்த கொட்டு அவருக்கு ஒரு உணர்வை ஏற்படுத்துமா இளையராஜாவுக்குன்னு தெரியல. இதை சொன்ன மோகன் அவர்களை பாராட்டுவோம். நன்றி.